அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடைய உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கவினேஷ் அப்படிங்கிற பேருடைய உங்கள் குடும்பத்திலையோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியிலே நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை இந்த அரை பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கவினேஷ் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு மேக்கப் பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு படிக்கிற காலத்தில் நல்லா படிப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு மனைவி தைரியசாலியாக இருப்பாங்க. ஆறாவது பாயிண்ட்டு மனைவிக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு தனிமை விரும்பியாக இருப்பீங்க, இல்லைனா லோன்லினஸ் ஃபீலிங் உங்கள்கிட்ட எப்போதும் இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு உட்கார இடத்துல பயில் சாலையில் கொப்பளத்தில் அதை அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு தாய் மாமா மற்றும் மாமனார் உறவில் விரிசல்கள் உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு அப்பா குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். பதினோராவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட் ஒன்று உங்களுக்கு தாய்மாமா இருக்க மாட்டார், இப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பதிமூணாவது பாயிண்ட் அப்பா அழகானவராக இருப்பார். பதினாலாவது பாயிண்ட் வருமான உயர்வு உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட் அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட் ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினேழாவது பாயிண்ட் மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினெட்டாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். பத்தொன்பதாவது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபதாவது பாயிண்ட் மனைவி வந்து கடவுள் பக்தி உடையவங்களா இருப்பாங்க. 21வது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 22வது பாயிண்ட் படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. 23வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 24வது பாயிண்ட் மனைவி வந்து நீட்னஸ் சுத்தபத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. 25வது பாயிண்ட் புத்திசாலியாக இருப்பீங்க. 26வது பாயிண்ட் ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. 27வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 28வது பாயிண்ட் எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. 29வது பாயிண்ட் நல்ல கற்பனை திறன் உங்கள்கிட்ட உண்டுங்க. 30வது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 31வது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. 32வது பாயிண்ட் பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 33வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. 34வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்களை கைமாறி இருக்கும். 35வது பாயிண்ட் பழகுன ஊரில் தான் வாழ ஆசைப்படுவீங்க. 36வது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 37வது பாயிண்ட் உங்கள் மேரேஜை பார்ப்பதற்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 38வது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 39வது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை ENT problem உண்டு. 40வது பாயிண்ட் பூர்வீகத்தில் குலதெய்வம் போக ஒரு வழிபட்ட ஒரு அம்மனுடைய ஆசீர்வாதம் இருக்குது. 41வது பாயிண்ட்டு மேரேஜுக்கு அப்புறம் முன்னேற்றங்கள் அடைவீங்க. 42வது பாயிண்ட்டு மூத்த பிள்ளை முன்கோபமாக இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். 43வது பாயிண்ட்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 44வது பாயிண்ட்டு கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 45வது பாயிண்ட்டு ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. 46வது பாயிண்ட்டு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 47வது பாயிண்ட்டு உங்கள் மனைவி அவங்களால புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. அவங்க எப்போ இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது. 48வது பாயிண்ட்டு லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அதை உங்கள் பேரே சொல்லுது. நான் சாதாரணமாக செய்வன அப்படின்னு சிம்பிளாக சொன்னால் நம்ப மாட்டீங்க அது இந்த காலத்தில். ஸோ அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்ல நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலிலே அடிபடுறது, கால் வலி, கால் வலசல்கள் இருக்கும். அதேமாதிரி நைட்டில் சரியாக தூக்கம் இருக்காதுங்க. அதேமாதிரி உங்கள் குடும்பத்தில் திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் தங்காது. அதேமாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பசி எடுக்கும். இதுதான் அந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸு. கட்டாயம் இதை நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க உங்கள் லோக்கலில் இருந்தாங்கன்னா தாராளமாக உங்களை வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் இந்த செவனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்களால் முன்னேற முடியும். 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காமாட்சி அம்மன் தாய் தாங்க. இத்துடன் கவினேஷ் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க, ஜாதகத்தை வச்சு இவ்வளோ அதிகமாக இவ்வளோ துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.